I very happy. Start teaching.
Hi, hello, வணக்கம். Welcome to the RajAbi official YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? I think பல பேர் பார்த்துருப்பீங்க, பல பேர் பார்க்காமலே இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான இடம்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப ஃபேமஸான இடங்க, சூப்பராகவும் இருக்கும். அதுதாங்க நம்மளுடைய India Gate, the gate of India, Mumbai. நம்ம இப்போ அங்கே இருக்கோம். செம்மையான பிளேஸுங்க. ஒன்ஸ் விசிட் பண்ண போகிறோம், உள்ளே போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அண்ட்ஸ் வந்து இந்த லாக் ஃபுல்லாக வந்து பயங்கர என்ஜாயாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், எப்படி இருக்குன்றதை உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து நம்மளோட என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே மிலிட்ரி ட்ரெஸ் போட்டு கையில் கன்னெல்லாம் வச்சுருந்தாங்களா, பார்க்கவே எங்களுக்கும் பயமாயிடுச்சு. பட் இருந்தாலும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நம்ம பண்ணல. கஷ்டம் எப்பயும் போல் பேக் வந்து செக் பண்ணாங்க. பேக்கில் ஏதாவது அணுகுண்டு வச்சிருக்கோமா இல்லை வெடிகுண்டு வச்சிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் வந்து செக் பண்ணியாச்சு. நம்மகிட்ட தான் எதுவுமே இல்லையே, நம்ம ஒரு டீசன்ஸ் ஃபெலோ இல்லையா, நம்ம வந்து எதுவும் இல்லாமல் உள்ளே வந்துட்டோம் கம்ப்ளீட்டாக. உள்ளே வந்த அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கையில் ஃபோட்டோ வச்சுட்டு ப்ளீஸ் என்கிட்ட எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஒரு ஃபோட்டோ 50 ரூபா தான், 50 ரூபா தான்ன்றாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. அவுட்புட்லாம் பக்காவாக இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஃபோட்டோஸ் கிட்டே எடுத்துட்டோங்க. நம்ம என்ன தான் கையில் வந்து ஃபோன் வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்தாலும் ஒன்ஸ் வந்து கையில் பிரிண்ட் போட்டு கொடுக்கும்போது நல்லா இருந்துச்சு. இவர் எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாரு. சரி போனால் போதுன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து போய் பாருங்க. ஆனால் வந்து போட்டிங் போகணும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் போட்டிங் எனக்கு வந்து ஆசையாகவும் இருக்கும், ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் வெயில் வேறு, பயங்கர வெயிலுங்க. வெயிலுக்கு 2 பேர் ஸ்வெட்டரை வேறே போட்டு வந்துட்டாங்களா, சாரி ஸ்வெட்டர் அது பேர் என்ன ஜர்கினா, அதை போட்டுட்டு வந்துட்டாங்களா. அதை வேற வச்சுக்கிட்டு அவன் வேற கத்த ஆரம்பிச்சிட்டாங்க என் பையன். அந்த நேரத்தில் அவனுக்கு கொஞ்சமாக செல்லாக கூட்டிட்டு அப்புறம் சாப்பாடு கொடுத்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சுற்றி வந்து காற்றை மட்டும் என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடு tajhotel, தாஜ் ஹோட்டல்லாம் உள்ளேயே போக முடியாது, பயம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலுங்க. அதனால தான் சரி வெளியிலேருந்தே ஒரு வீடியோ கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு வெளியிலேருந்தே கவர் பண்ணோம். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ராயலாகவும் இருந்துச்சு. அங்கே பாருங்கள் குதிரை வண்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் ஒரு பிரிட்டிஷ் படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருந்துச்சு. ஆனால் எப்போல்லாம் இந்த tajhotel நான் பார்க்கணுன்னா அப்போல்லாம் அந்த டெரரிஸ்ட் அட்டாக் தான் வந்து டக்குன்னு மைண்ட்குள்ளே வரும். ஆனாலும் ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்தாலும் அது பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசை தாங்க நம்மளை வந்து இவ்வளோ தூரம் கூட்டு வந்திருக்கு. ஃபைனலி வந்து நல்லா இருந்துச்சு இடம். வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக கவர் பண்ணிட்டோம். கொஞ்சம் பசி எடுத்துக்கிச்சா, சரி பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட போகலான்னு பார்க்கும்போது சூப்பராக சத்ரபதி சிவாஜி அவரோட ஸ்டாச்சு அங்கே பார்த்தோம். அங்கேருந்து ஒரு அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்துட்டு உண்மையாக சொல்லணும்னா இப்போ ஒரு படம் வந்திருக்கு சீக்ரெட்ஸ் ஆஃப் ஷிலேடர்னு சொல்லிட்டு. ஆனால் வேறு லெவல் மூவிங்க. அந்த மூவியை பார்த்தீங்கன்னா சிவாஜியோட ஹிஸ்ட்ரியை பற்றி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். ஃபைனலாக நம்ம கேபில் ஏறியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. வந்து ஷேரிங்கில் போல் நாங்கள் வந்து தனியாக ஒரு கேப் எடுத்துக்கிட்டோம். கேப்லேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து ப்ளஸ் இந்த பிளேஸ் வரைக்கும் tajhotel வர வரைக்குமே கேபில் வந்து ஓவரால் வந்து 150 ருபீஸ் பே பண்ணோம். ஷேரிங்னா 75 வரும்னு நினைக்கிறேன். எஸ், 150 ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஓவராலாக அந்த சிட்டியை ஓவர் கவர் பண்ணிட்டோம். அப்படியே வர வரைக்குமே அந்த டிரைவர், டாக்ஸி டிரைவர் வந்து என்னென்னு சொல்லிகிட்டே இருந்தார். இங்கேருந்து கோர்ட் இருக்குது, இங்கே மியூசியம் இருக்குது, இங்கே பேலஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிட்டு வந்தார். அவர் ஹிந்தியில் தான் சொன்னார். ஆனால் நம்ம அக்கா கூட ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அக்கா வந்துட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணாங்க. அவங்க ட்ரான்ஸ்லேட் பண்ண பண்ண வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் சுற்றி பஜார் மார்க்கெட் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்துட்டு ஓவராலாக என்ஜாய் பண்ணிவிட்டு பக்காவாக வீடியோ கவர் பண்ணியாச்சு. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, நல்லா சுற்றி பார்த்துக்கோங்க. இதுதாங்க மும்பை. பார்த்துட்டு எப்படி இருக்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். பஜார்லாம் பாருங்கள், வேறு லெவல் கம்மியாகவே இருந்துச்சு ப்ரைஸ் எல்லாமே வந்து சீரியஸாக சும்மா சொல்லக்கூடாது. குவாலிட்டியும் பக்காவாக இருந்துச்சு, ப்ரைஸும் பக்கா கம்மியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துச்சு நீங்கள் அந்த சைட் போனீங்கன்னா இதெல்லாம் விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.